ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு, ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. உயர் ஞானம் உலகோருக்கு தந்தருள உலகத்தில் ஆறுமுகன் என் அவதாரமாகவே தயவே வடிவாக வந்த மா தவசியே தருமனே ஆறுமுக அரங்கனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஆசி அதும் சோபகிருது கலைத்திங்கள் அரங்கன் உமக்கு சக்தி கூட உரைப்பேன். வாசி வென்ற ஞானியர் படையெல்லாம் வலம் வந்து உன் தடத்தை அலங்கரித்து வர வருகவே ஆறுமுகன் யான் நீ வசிக்கும் அறையில் ஆற்றல் பட மகா சக்தியாக சூட்சமமாக இருந்து வருகின்றேன். வருகவே அரங்கன் நீ வழங்கு வழங்குகின்ற தருமத்தின் மூலம் வையகம் எங்கும் தரும சக்தியாக நிரம்பி இனிதே பெருமை மிக்க அரங்கன் உன் தரும சாலைகளை பேராற்றல் மிக்க கிளைகளாக எல்லாம் ஞான சக்தி கொண்டு இனிதே ஞானவான்களை ஆங்காங்கே உருவாக்கி ஞானி உன் அவதாரமான உலக மாற்றம் சடுதி நிகழ அருள் புரிகின்றேன். புரியவே அகிலத்தில் ஜீவதயவு கொண்ட பெரும் கூட்டங்கள் உருவாகி இனிதே துரித கதி உலக மாற்றம் தேசிகன் உன் ஆசியோடும் தெரிவிப்பேன். தண்டாயுதன் யான் வெளிப்பட இனிதே உலகத்தில் அற்புதம் நடக்கக்கூடும். ஆற்றல் பட அரங்கனை நாடி உலகோர் அனுகூலம் பெற தேடி வந்தால் போதும் போதுமப்பா. உலக மாற்றம் சடுதி காணும் புண்ணியவான்கள் நிறைந்த ஞான பூமியாக பூதளமெங்கிலும் ஞான ஆட்சியும் புகழ்மிக்க ஞானர் சித்தர் காலமுமாக கனிய நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.